இந்த பதிவு பெண்களுக்காக. ஊர் உலகம் என்ன சொல்லும் அப்படிங்கிறத ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக கவலைப்படுவாங்க. அப்படி சொல்லிவிடுவாங்களோ, இப்படி சொல்லிவிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நிறையா தப்பான முடிவுகள் எடுக்கிறது பெண்கள் மட்டும்தான். நம்மளை பார்த்து யாராவது முகம் சுளிக்கிறாங்க, நம்மளை யாராவது வெறுக்கிற மாதிரி பார்க்குறாங்க, நம்மளை சீன்னு சொல்கிறாங்க, நம்மளை தூணு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக கவலைப்படுறது பெண்கள் தான். உங்களுக்கு எல்லாமே ஒன்று சொல்கிறேன், அந்த மாதிரி உங்களை யாராவது பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. சீதாதேவி வந்து ராவணன் கடத்திட்டு போய் ஒரு வருஷம் அசோகவனத்தில் வச்சுருந்தான். அதுக்கப்புறம் ஸ்ரீராமர் போர் பண்ணி சீதாதேவி மீட்டுக்கிட்டு வந்துட்டார். இது ஸ்ரீராமருக்கும் சீதாதேவிக்கும் இருக்கிற பிரச்சனை. யாரோ ஒருத்தன் வந்து இதை வந்து தப்பாக பேசிடுறான். அதுக்கு முன்னாடி இருந்தே மக்கள் யாருமே அயோத்தியில் இருக்கிற எந்த ஒரு மக்களுமே சீதாதேவியை விரும்பலை. எல்லாருமே முகம் சுளிச்சாங்க, எல்லாருமே விரும்பலை. மகாராணியாக சீதாதேவி இருக்கிறத விரும்பலை. யாருமே அசோகவனத்தில் சீதாதேவி நல்லா தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நம்பவும் இல்லை. சீதாதேவி மகாராணியாக இருக்கிறத யாரும் விரும்பவும் இல்லை. அதுதான் நடந்தது. எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் ஸ்ரீராமர் இந்த முடிவு வந்து கொஞ்சம் தைரியமாக எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் ஆளானார். அதுக்கப்புறம் சீதாதேவி கர்ப்பவதியாக இருக்கும்போது கொண்டுட்டு போய் வனத்தில் விட்டுட்டு வந்துட்டார். அப்பவும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பேசாமல் ராவணனுடையே இருந்திருக்கலாம், இங்கே வந்து என்ன சாதிச்சாங்க, கர்ப்பவதியாக போய் வனத்தில் உட்காந்துக்கிட்டு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தானே வாழ்ந்தாங்க, மகாராணியாக வாழ்ந்தாங்க, அதுக்கு இலங்கையிலேயே ஸ்ரீலங்காவிலேயே மகாராணியாக ராவணன் கூடவே வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு பேசினாங்க. இப்படி வந்தால் இப்படி பேசினாங்க, அப்படி வந்தால் அப்படி பேசினாங்க. மகாலட்சுமியாக உலகத்துக்கே தாயாக இருக்கிற மகாலட்சுமியே பெண்ணாக வந்தாலும் அவங்களையே அப்படி தான் பேசினாங்க. எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. அவன் பாட்டுக்கு அவன் கடத்திட்டு போயிட்டான். இதுக்கு சீதாதேவியோடைய தப்பு எதுவுமே கிடையாது. அங்கேயே வாழ்ந்துருக்கலான்னு ஒரு சிலர் பேசுகிறாங்க, அங்கே போயிட்டு வந்ததுனால கெட்டு போயிட்டாங்கன்னு ஒரு சிலர் பேசுகிறாங்க, மகாராணியாக இருக்கிறது பிடிக்கலன்னு ஒரு சிலர் பேசுகிறாங்க. என்ன தாங்க செய்வாங்க சீதாதேவி? அதனால் உங்களை யார் எப்படி பேசினாலும், ஆனால் சீதாதேவி எடுத்த முடிவு தான். எனக்கு ஸ்ரீராமர் மட்டும்தான் புருஷன். ஸ்ரீலங்கா மகாராணியாக இருக்கிறத அவங்க விரும்பலை. விரும்பியிருந்தால் அவங்க ஏன் இங்கே போர் பண்ணி வரப்போகிறாங்க? அதனால் நீங்கள் உங்கள் முடிவை தைரியமாக எடுங்க. சீதாதேவியை அதுக்கு உட்பட்டவங்க தான், அதுக்கு ஆளானவங்க தான், அதுக்காக வருத்தப்பட்டவங்க தான். அதனால் பெண்களாக பிறந்த யாருமே தயவு செஞ்சு அவங்க வெறுக்கிற மாதிரி பார்க்குறாங்க, அவங்க நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் முடிவை மாற்றிக்காதீங்க. உங்களுக்கு எது நன்மையோ, உங்கள் வாழ்க்கைக்கு எது நன்மையோ அதை தெளிவாக யோசனை பண்ணி தெளிவாக எடுங்க. யாருக்காகவும் நீங்கள் உங்கள் முடிவை மாற்றாதீங்க.